இந்த மன அழுத்தம் இருக்குது, அதுக்கு எப்படி ஆளாகாமல் இருப்பது? மன அழுத்தம் ஏற்படுத்தாமல் இருப்பது எப்படி? மன அழுத்தத்திற்கு உள்ளாகாமல் இருப்பது எப்படி? ரெண்டே வார்த்தை தான். Be prepared for the worst, but always do your best. மிக மிக மோசமான விளைவுகளுக்கு உங்களை தயாராக்கி கொள்ளுங்கள். அதே சமயத்தில் மிக மிக உன்னதமான விளைவுகளுக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டு விதம், புரியுதா? அதாவது நான் மிக மோசமான நிலைக்கு தயாராக இருக்கணும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு. அதே சமயத்தில் என்னுடைய முயற்சிகள் அனைத்தும் மிக உன்னதமான நிலைக்கு நான் தயார்படுத்திக்கிட்டு இருக்கணும். இப்போ நான் வந்து எதிர்பார்க்கிறது செய்யறது இது வந்து ஒரு பக்கம், பட் எனக்கு கிடைக்கிறது நான் பெறுவது ஒரு பக்கம். சில சமயத்தில் பார்க்கலாம், நான் ரொம்ப சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுவேன், ஆனால் விளைவுகள் மிக மோசமாக இருக்கும். நான் வந்து மிக மிக மோசமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன், விளைவுகள் மிக மிக உன்னதமாக இருக்கும். இது நீங்கள் சில விஷயங்களில் பார்க்கலாம். சில துறைகளில் வந்து நீங்கள் வந்து ரிசல்ட்டை வந்து அதாவது விளைவுகள் முடிவுகளை வந்து நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். நான் உன்னை செய்யும்போது மிக மோசமான விளைவுகளுக்கு நான் என்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். Be prepared for the worst. இது அதிகபட்சம் என்ன நடக்கும்? இப்போ நான் ஒரு கேஸ் பார்க்குறேன், என்ன நடக்கும்? ஒரு பரீட்சை எழுதுகிறேன், என்ன நடக்கும்? ஒரு ஊருக்கு போகிறேன், என்ன நடக்கும்? ரெண்டு தான், ஒன்று இது அல்லது அது. நான் வந்து மிக மோசமான விஷயங்களுக்கு என்னை தயார்படுத்திக்கிட்டேன் அப்படின்னா பின்னடைவுன்றது கிடையாது. புரியுதா? I don't go back. உலகத்தில் வந்து நான் ஒரு லெவலில் இருக்கேன், அந்த லெவலுக்கு மேலே போனால் வெற்றி, அந்த லெவலுக்கு கீழே போனால் தோல்வி. நான் வந்து மேலே போகாமல் இருக்கலாம், ஆனால் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு தயார்படுத்திக்கணும்.
நான் வந்து தோல்விகளை சந்திக்கலாம், நான் தோல்வியை அடையக்கூடாது. தோல்வின்றது சந்திக்கலாம். ஒரு காரியம் செய்யறேன், I meet failures, உடனே நான் வாழ்க்கையே தோத்து போயிட்டதா அர்த்தம் கிடையாது. அடுத்தது எனக்கு அடுத்த அவென்யூ இருக்குது, அடுத்த நிலை இருக்குது, அது வெற்றியா இருக்கும். இந்த தோல்வியில நான் சந்திச்சது எனக்கு ஒரு பாடமா அமையணும். இதிலிருந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டு நான் வெற்றியை சந்திக்கணும். இப்ப புரியுதா? மன அழுத்தமோ அல்லது stress இல்லாத வாழ்க்கை இருக்கவே முடியாது. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு வாழ்க்கையே அல்ல. நீங்க முற்றும் துறந்த மாமுனியா இருந்தா கூட அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு stress இருக்குது. எல்லா வசதியும் உள்ள ஒரு பெருமகனா இருந்தா கூட அதை நிலைநிறுத்திக்கிறதுக்கு stress இருக்குது. புரியுதா? ஒவ்வொருத்தருக்கும் stress இருக்குது, எதுக்கு போனாலும் stress இருக்குது. ஆனா நான் மோசமான விளைவுகளுக்கு என்னை தயார்படுத்திக் கொள்கிறேன் அப்படின்னும் போது I am prepared for the worst. அதே சமயத்தில் நான் தான் ப்ரிப்பேர்ட் ஃபார் the worst ஆச்சே, அப்போ நான் எதுக்கு முயற்சி பண்ணணும், நான் ஒஸ்ட்டையே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட பாசிட்டிவ் ஆட்டிடியூட் போயிடுச்சு. You become a negative attitude person. உங்கள்கிட்ட வந்து ஆதாயமான விஷயங்கள், ரொம்ப உபயோகமான விஷயங்கள் குறைஞ்சி போயிடும். நான் be prepared for the worst, ஆனால் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும்? Always do your best. உங்களால் முடிந்த அளவிற்கு மிக மிக உன்னதமான விஷயங்களையே செஞ்சுக்கிட்டு இருங்க. அப்போ என்ன ஆகுது? நான் ப்ரிப்பேர்ட் ஃபார் the ஒஸ்ட்டாக இருந்தால் கூட I can reach the best. மிக மிக நல்ல விஷயங்களை நிச்சயமாக நான் சென்றடைய முடியும், எனக்கு வந்து சேரும். வராமல் ஏதாவது ஒரு காரணத்தினால வராமல் போயிடுச்சுனாலும் பின்னடைவு கிடையாது. இப்போ புரியுதா ரெண்டுக்குள்ள வித்தியாசம்? இந்த stress ஐ எப்படி சமாளிக்கணும், மன அழுத்தத்தை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா, எப்பயுமே நான் எதுக்கும் தயாராக இருக்கணும். ஸோ நான் already equipped with everything. So எதுவும் என்ன பாதிப்புக்குள்ளாக்காது. பட் அதே சமயத்தில் நான் செய்யறது முழுக்க மிக மிக உன்னதமான விஷயங்களை நோக்கி போயிட்டுருக்கிறேன். கிடைச்சதுன்னா மிக அதிகமான முன்னடைவு, மிக அதிகமான முன்னேற்றம். இப்போ புரியுதுங்களா? நான் வந்து ஒவ்வொரு தடவையும் நான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் போதும் இதுக்கு தான் நான் முடிவு பண்ணிக்கணும். நான் தான் ஒஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு பின்னடைவு கிடையாது. அதே சமயத்தில் நான் செஞ்சிட்டு இருக்கிறது மிகவும் முன்னேற்றமான விஷயங்கள், நிச்சயமாக எனக்கு வெற்றி கிடைச்சே தீரணும். இப்போ கிடைக்கலையா, இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கிடைக்கும், கொஞ்சம் நேரம் கழித்து கிடைக்கும். நான் வந்து வாழ்க்கையில் தோல்விகளை சந்திக்கலாமே ஒழிய தோல்வி அடையக்கூடாது. இதுதான் அதனுடைய அர்த்தம்.
இந்த தோல்வியை அடையாமல் இருக்கிறதுக்கு நான் தயாராகிட்டேன்னா எனக்கு தோல்வி கிடையாது. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடையாமல் இருந்தோம்னா விரக்தி வெறுப்பு வராது. வெற்றி அடையாமல் இருந்தோம்னா வேணா சந்தோஷம் வராமல் இருக்கலாமே ஒழிய விரக்தி வராது. மூணு ஸ்டேஜ் இருக்கு வாழ்க்கையில். ஒன்று தோல்வி அடைதல், இன்னொன்று வெற்றி அடைதல். தோல்வி அடையாமல் இருத்தல், வெற்றி அடையாமல் இருத்தல். நான்கு லெவல் இருக்குது. புரியுதுங்களா? தோல்வியை அடையாமல் இருந்தாலே அது வெற்றிக்கு அறிகுறி. நான் ஜெயிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, தோக்காமல் இருந்தேனா போதும். நான் வந்து ஜெயிக்காமல் இருக்கலாம், தோக்காமல் இருக்கணும். பட் தோத்துக்கிட்டு இருந்தேன்னா ஜெயிக்காமல் இருக்கிறது ஒன்று, தோக்காமல் இருக்கிறது ஒன்று, ரெண்டு போயிடுச்சு, மூணாவது தான் எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால வாழ்க்கையில மூணு விஷயங்கள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறை அமைச்சிக்கிட்டோம்னா எனக்கு மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சில பேர் பார்க்கலாம், அது எப்படி நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்க, எப்பயுமே நீ இளமையா இருக்கிற, எப்பயுமே நீ எப்படி இவ்வளவு ரிலாக்ஸ்டாக இருக்க? காரணம் என்ன? அவன் வந்து prepared for the worst. But ஆனால் ப்ரிப்பேர்ட் ஃபார் the ஒஸ்ட்டுன்னு அவன் வந்து ஒஸ்ட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இல்லை, பெஸ்ட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்போ வரும்போது என்ன கிடைக்குதுன்னா அவனுக்கு கிடைக்கிறது முழுக்க ஆதாயம். தோல்வியை சந்திச்சிட்டா கூட அந்த தோல்வியை சந்தித்ததுக்கு உண்டான அனுபவம் ஆதாயம். இப்போ புரியுதா? இதைத்தான் வந்து சொல்றாங்க, தோல்வி வெற்றிக்கு அப்போது முதல் படி. காரணம் என்ன அப்படின்னா அந்த தோல்வியினால் ஏற்பட்ட அனுபவம் அவனை அடுத்த தடவை தோல்வியை அடைய விடாது. இப்போ புரியுதா? இந்த ரெண்டு தாரக மந்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால மன அழுத்தம் வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம மனசு புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நான் வந்து மிக மோசமான நிலைக்கு என்னை தயாராக வைத்து கொள்ள வேண்டும். அதே சமயம் மிக உன்னதமான முயற்சிகளை நான் மேற்கொண்டிருக்க வேண்டும். இந்த காம்பினேஷனில் போயிட்டு இருந்தேன்னா, இந்த கூட்டுல இந்த இதில் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நிச்சயமாக நான் மன அழுத்தத்திற்கு உள்ளாகவே மாட்டேன் அப்படின்றத மனசு நல்லா புரிஞ்சுக்கிச்சுன்னா எந்த விதமான சங்கடமுமே கிடையாது.